மணப்பாறை முறுக்கு செய்ய வெறும் அரிசி மாவு மட்டும் இருந்தால் போதும். டீ கடை ஒருவா முறுக்குன்னு சொல்லுவாங்க பாருங்க. எவ்வளோ கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு இருக்குது பாருங்க. இதுக்கு உளுந்து பொட்டுக்கடலை அது போல் எதுவுமே தேவையில்லை. வெறும் அரிசி மாவை வச்சு இவ்வளோ கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு சூப்பராக முறுக்கு செய்யலாம்.
வாங்க இந்த முறுக்கு எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு பான் எடுத்துக்கிறேன். அதில் வந்து 250 ml கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் டம்ளர் கிண்ணம் அது போல் எதில் எடுத்தாலும் அளந்து சேர்த்துக்கோங்க. சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பேஜை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க.
ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய், பட்டர், டால்டா எது வேணாலும் சேர்த்துக்கலாம். என்கிட்ட வந்து நெய் இருந்துச்சு, நெய் சேர்த்துருக்கிறேன். எது சேர்த்தாலும் ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. நம்ம எடுத்திருக்க இந்த அளவுக்கு ஒரு ஸ்பூன் கரெக்டாக இருக்கும். இப்போ ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். இந்த தண்ணி நல்லா இது போல் கொதிச்சு வரட்டும். கொதிச்சு வந்தோடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு நான் வந்து அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு மாவு சேர்த்துக்கிறேன். பச்சரிசி மாவு, இடியாப்ப மாவு. நம்ம இடியாப்பத்துக்கு வந்து காய போட்டு அரைச்சி வைப்போம் பாருங்கள். பச்சரிசி கழுவி காய போட்டு அரைச்சி வைப்போம் பாருங்கள். அந்த இடியாப்ப மாவு தான் நான் சேர்த்துருக்கிறேன். வறுத்த மாவெல்லாம் சேர்க்கல, சும்மா சாதாரண மாவு தான் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் கடை பாக்கெட்டு மாவு இருந்தால் கூட சேர்த்துக்கலாம், கடையில் விற்கிற மாவு கூட. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிறேன். இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கொஞ்சம் ஆறட்டும், மூடி போட்டு வச்சிடுறேன். நம்ம தண்ணி கொதிச்ச உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மாவு சேர்க்கணும். மாவு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் ஆற வச்சுக்கிறேன். 10 நிமிஷம் கழித்து பார்த்தா மாவு கொஞ்சம் ஆறி வந்திருக்கும். கை
வச்சு மிக்ஸ் பண்ணுற அளவுக்கு ஆறி இருக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு இது பக்குவம் கரெக்டாக இருக்குது. இப்போ இதில் வந்து வாசனைக்காக கொஞ்சமாக சீரகம் வந்து சேர்த்துக்கிறேன். சீரகத்துக்கு பதில் நீங்கள் ஓமம் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இதில் வந்து வெள்ளை எள்ளு சேர்த்துக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை ஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்த்துருக்கிறேன். இப்போ அது வந்து மாவு பார்த்திங்கன்னா கொஞ்சம் ட்ரையாக தான் இருக்குது. அதனால் கொஞ்சமாக தண்ணி விட்டு, அதாவது ரொம்ப தண்ணி விடக்கூடாது. நான் மொத்தத்திலே ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் தண்ணி விட்டுக்கிட்டேன். தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். பச்சை தண்ணி தான் விட்டுருக்கேன் நான். தண்ணி வந்து ட்ரையாக இருந்தால் மட்டும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க இது போல். ஏன்னா முறுக்கு நம்ம புளியிற அளவுக்கு நம்மளுக்கு மாவு இருந்தால் தான் புளிய முடியும். இப்போ 2-3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் தண்ணி லைட்டாக தெளித்து கொடுத்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இதில் வந்து உங்களுக்கு காரம் வேணும்னா நீங்கள் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் கூட சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் சேர்த்து செஞ்சிங்கன்னா காரம் முறுக்கு போல் ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நான் வெள்ளை முறுக்கு தான் செய்கிறேன், அதனால் காரம் சேர்க்கலை. நீங்கள் விருப்பப்பட்டால் மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கலாம் கொஞ்சமாக. இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வந்து நான் ஒரு ஸ்டார் அனைஸ் அச்சு தான் எடுத்திருக்கிறேன். முறுக்கு கோலாய் வந்து ஸ்டார் அனைஸ் போட்டது எடுத்துக்கிறேன். நீங்கள் எதில் வேணாலும் பிழியலாம், ரொம்ப சூப்பராக வரும். இப்போ அதில் மாவை வச்சுட்டு இது போல் ஒரு தோசை கரண்டியில் லைட்டாக எண்ணெய் அப்ளை பண்ணி கொடுத்துட்டு இது போல் வந்து புழிஞ்சிக்கிறேன். இது மணப்பாறை முறுக்குங்கிறனால ஒரு 3 சுற்று தான் வரும், ரொம்ப வந்து அதிகம் வராது. பாருங்கள், இந்த அளவுக்கு சின்ன முறுக்காக தான் இருக்கும். டீ கடையில் கூட விற்பாங்க ஒரு ரூபா முறுக்குன்னு. அந்த முறுக்கு தான் இன்றைக்கி நான் செஞ்சு காட்டியிருக்கேன். எவ்வளோ சிம்பிளாக உளுந்து பொட்டுக்கடலை இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் வெறும் அரிசி மாவு வச்சு இவ்வளோ கிறிஸ்பியான முறுக்கு செய்ய முடியுமான்னு நீங்களே ஆச்சரியப்பட்டு போகணும். பாருங்கள், இது போல் வந்து சுற்றிட்டு அந்த ஓரங்கள் கண்டிப்பாக ஒட்டி கொடுத்துக்கோங்க. ஓரங்கள் ஒட்டி கொடுத்தா தான் வந்து பிரியாமல் இருக்கும். இப்படி புழிஞ்சோடனே அந்த ஓரங்கள் வந்து லைட்டாக அது போல் ஒட்டி கொடுத்துக்கணும்.
இப்போ எண்ணெய் வந்து அடுப்பில் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானவுடனே அடுப்பை மீடியமாக வச்சுக்கணும். கண்டிப்பாக மீடியமாக வச்சுட்டு முறுக்கு போடுங்க, ஹையில் வச்சு போடாதீங்க. எண்ணெய் நல்லா சூடானவுடனே அடுப்பை மீடியமாக வச்சுட்டு ஒவ்வொரு முறுக்காக ஒரு 3 முறுக்கு வந்து போட்டுக்கிறேன். இது போல் ஒரு பக்கெட்டு வெந்தவுடனே மறுபக்கெட்டு திருப்பி கொடுத்துட்டு 2 பக்கெட்டுமே நல்லா ஃபுல்லாக பபிள்ஸ் அடங்குனவுடனே நம்ம எடுத்துடணும். இந்த முறுக்கு பார்க்க நல்லா வெள்ளையாகவே சூப்பராக இருக்குங்க. சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது போல் நீங்கள் செஞ்சு ஒரு டப்பாவில் போட்டு ஒரு மாதம் வரையும் கூட நீங்கள் வச்சு ஸ்டோர் பண்ணி பசங்களுக்கு வந்து கொடுக்கலாம். ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு வெளியில் எதுவும் ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுக்காம இது போல் வீட்டிலேயே செய்து நீங்கள் வந்து கொடுக்கலாம். இப்போ அடுத்ததும் பாருங்கள், நான் வந்து தட்டில் புழிஞ்சது எடுக்கிறேன். அதுவும் வந்து ரொம்ப ஈஸியாகவே வந்துடும். அது போல் ஒரு 3 முறுக்கு வந்து போட்டு நான் எடுத்துக்கிறேங்க. இந்த முறுக்கு பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக இருக்குன்னு நீங்களே பாருங்கள். நான் உடச்சி காட்டுறேன். அவ்வளோ வந்து சூப்பராக கிறிஸ்பியாக நல்லா மொறு மொறுன்னு சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. உங்கள் வீட்டில் அரிசி மாவு இடியாப்ப மாவு இருந்துச்சுன்னா நீங்கள் இது போல் முறுக்கு வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உளுந்து பொட்டுக்கடலை எதுவுமே சேர்க்காம ரொம்ப சூப்பரான முறுக்கு செய்யலாம். இதை செஞ்சு நல்லா ஒரு மாதம் வரைக்கும் கூட வச்சு நீங்கள் சாப்பிட்லாம். ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள். நம்ம பேஜையும் ஃபாலோ பண்ணாதவங்க இருந்தால் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிறைய பேர் ஃபாலோ பண்ணாமே பார்க்குறீங்க. ப்ளீஸ் ஒரே ஒரு ஃபாலோ கொடுத்துருங்க.